அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் கிருத்திகா கோபிநாத். பெண் என்ற தலைப்பில் பெண்ணும் சமுதாய மாற்றமும் என்ற தலைப்பை ஒட்டி நான் பேச வந்துள்ளேன். ஒவ்வொரு பெண்ணும் நினைத்தால் போதும், எதிர்காலத்தில் ச தவறே இல்லாத சமுதாயத்தை உருவாக்க முடியும். எந்த ஒரு நாட்டில் குழந்தைகள் அறிவுடனும் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியாகவும் வளர்கிறதோ அந்த நாடு தான் எதிர்காலத்தில் சிறந்த நாடாகும். ஆனால் இன்றைய நமது நாட்டின் குழந்தைகளின் நிலைமை என்ன தெரியுமா? தீய பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகுதல், வன்முறையில் ஈடுபடுதல், வன்கொடுமைக்கு ஆளாகுதல் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு. உலக நாடுகள் கணக்கெடுப்பில் பெண் குழந்தைக்கு எதிரான குற்றம் நடைபெறுவதில் இந்தியா தான் முதலிடம். அதை கேட்கும் பொழுது மனது பதறுகிறது. இதை தடுப்பதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டமும் எத்தனையோ கடுமையான சட்டங்களையும் தண்டனைகளையும் இயற்றிதான் வருகிறது. ஆனாலும் ஏதோ ஒரு மூலையில் தவறு நடந்து கொண்டுதானே இருக்கிறது. இதன் மாற்றம், அதற்கு காரணம் என்ன தெரியுமா? மனித நேயமும் ஒழுக்கமும் அறமும் இல்லாமல் போனதுதான் காரணம். இதன் மாற்றம் யார் கையில் உள்ளது? பெண்ணாகிய தாயாகிய நமது கையில் தான் உள்ளது. ஒவ்வொரு ஆணும் பெண்ணும், இவ்வுலகில் இருக்கும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தாய் என்ற ஒருவரை தாண்டிதானே வளர்ந்திருக்க முடியும். ஆகையால் தாய் நினைத்தால் முடியும் அல்லவா? தாய் கையில் இருக்கும் குழந்தை தூய களிமண் போல. அந்த களிமண்ணில் மனித நேயமும் ஒழுக்கமும் அறமும் ஊட்டி அதை சிலையாக வடித்து நூறு பேர் வணங்க வைப்பதும், அதை வீதியில் எறிந்து நூறு பேர் மிதிக்க வைப்பதும் நமது கையில் தானே உள்ளது. ஆகையால் ஒவ்வொரு ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் சொல்லித்தாருங்கள். பெண் என்பவள் பேணி காப்பவள் தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவர்களையும். பெண் இல்லை என்றால் இவ்வுலகமே இல்லை. அந்த பெண்ணுக்கு நீ எப்பொழுதும் காவல் தெய்வமாக இருக்க வேண்டும், தவிர அரக்கனாக மாறக்கூடாது என்று நிச்சயம் ஏற்படும் சமுதாயத்தின் மாற்றம். அதே போல் இரு குழந்தைக்கும் சொல்லித்தாருங்கள். உழைப்பில் வாராத சிறு செல்வமும் ஒழுக்கமில்லாத அறிவும் மனசாட்சி இல்லாத மகிழ்ச்சியும் நெறி இல்லாத வியாபாரமும் கூடவே கூடாது என்று. பிறகு இவ்வுலகில் உள்ள அனைத்து குப்பைகளின் வரு உருவமாக இருக்கும் இந்த செல்போனை நாம் தேவைக்கு மட்டும் பயன்படுத்துவோம். இதை அனைத்தையும் நாம் சொல்லிக் கொடுத்தால் மட்டும் பத் பத்தாது, இதை நாம் செய்தும் காட்ட வேண்டும். ஏனென்றால் குழந்தைகள் நமது பிரதிபலிப்பு அல்லவா?
அப்பொழுதுதான் இந்த நாட்டில் இன்றும் சமுதாய மாற்றம் ஏற்படும், நாளையும் சமுதாய மாற்றம் ஏற்படும். சமுதாய மாற்றம் என்பது தவறுகளே இல்லாத, குற்றமே இல்லாத சமுதாயமாக உருவாகும் என்று நான் அடித்து கூறுகிறேன். ஆகையால் தான் சொல்கிறேன், ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், குற்றமே இல்லாத சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.